நன்றி தெரிவித்து உரையாற்ற வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் ஏர்போர்ட்டார் அவர்கள் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்.
அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளில் நம்முடைய புரட்சியாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிற அவர் எடுத்திருக்கிற காரியங்களில் முதலாவதாக அவர் கோடிட்டிருப்பதை முதல்ல சொல்லி அப்புறம் ஆரம்பிக்க நினைக்கிறேன். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம் என்கிற தாரக மந்திரத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிற இந்த இயக்கத்தை உருவாக்கி பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிறுவனத்துடைய தலைவர் என் பாசமிகு அண்ணன் Airport Moorthy அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற தலைமை செயலாளர் ஆனந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற இரா மாமல்லன் அவர்களே, தலித் குடிமகன் அவர்களே, சுடரேந்தன் அவர்களே, மற்றும் என்னோடு வருகின்றிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை அவர்களே, மாவட்ட அமைப்பு செயலாளர் திருப்போரூர் ஒன்றிய குழு உறுப்பினர் தம்பி தட்சிணாமூர்த்தி அவர்களே, மறைமலை நகர் நகர செயலாளர் தம்பி ஹரிகிருஷ்ணன் அவர்களே, தலைவர் தினேஷ்குமார் அவர்களே, திருப்போரூர் ஒன்றியத்துடைய செயலாளர் சதீஷ்குமார் அவர்களே, கிழக்கு ஒன்றியத்துடைய செயலாளர் தம்பி தீனா அவர்களே, பேரூராட்சி செயலாளர் தம்பி திருப்போரூர் தலைவர் பாலாஜி அவர்களே, மற்றும் எங்களோடு தையூரிலிருந்து வருகின்றிருக்கிற திருப்போரூர் தொகுதியுடைய தொகுதி தலைவர்.